சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 3 ஏக்கர் புஞ்ச நிலம் சார். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார்.
சார் நம்மளுக்கு இந்த வேப்ப மரம் தெரியுது, அதான் ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி.
சைட்டு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு முகப்பு சார். தார் ரோடு முகப்புன்னு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 800 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா.
அப்படியே சைட்டு பாருங்கள்.
சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக நெற்பயிர் வச்சுருக்காங்க, ஒரே ஸ்கொயர் சார்.
நம்மளுக்கு நெற்பயிர் வச்சுக்கிறது எல்லாமே நம்ம சைட்டில் வரும்.
அப்படியே பாருங்கள், அந்த கரம்பாக இருக்குதுல்ல 1 2 3 அந்த கரம்பு வரைக்கும் வருது சார்.
மாடு மேய்தில் அது வரைக்கும் நம்ம சைட்டு சார்.
நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார், ஒரே பாக்ஸாக இருக்கும். புஞ்ச நிலம் சார். நம்மளுக்கு தாரோட ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சைட்டு கிடச்சிருக்கு சார். கிணறு சர்வீஸோட free EB service sir. Sir இப்போ நம்ம இதை வாங்கணுன்னா நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து நம்மளுக்கு வேண்டாம் ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம லேஅவுட் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கூட நம்ம பண்ணலாம் சார்.
சார் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் அது ஒரு வேப்ப மரத்தை பாருங்க, அது வரைக்கும் வரும் சார். ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு 600 அடி வரும் சார்.
ரீசேலுக்கு அதாவது நம்ம மறுபடியும் வேண்டான்ட்டு கொடுத்துட்டு போகும்போது நல்ல வேல்யூவான இடம் சார் இது. அப்படியே பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாரோட ஃப்ரண்ட்டு அதோ ஃபுல்லாக நம்ம கரம்பு தான் சார். சார் சைட்டு பாருங்கள் சார். சைட்டு வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறாங்க சார். ஃபிக்ஸட் ரேட்டு சார். இது வந்து கம்மி பண்ண மாட்டேன்ட்டாங்க. இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டு. கிணறு பாருங்கள், ஏக்கர் 30 லட்சம் சார் ஃபிக்ஸட் இது
நம்மளுக்கு அப்படியே ஒரே ஸ்கொயராக வரும் சார்.
சார். கண்டிப்பாக நம்ம உத்திரமேரூர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வரும் சார் இது.
எல்லாமே பைப் லைன் போட்டுருக்காங்க சார்.
நம்மளுக்கு பின்னாடி வேல்யூவான இடம் வாங்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த சைட்டு வாங்கலாம் சார். நம்மளுக்கு பின்னாடி வந்து வேல்யூவான இடம் சார் இது. நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அது டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் நிறைய. சார் நெற்பயிர் வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது பாருங்கள் சார். ரோடு பாருங்கள் சார். ரோடு அது பைக்கு போதுங்களா, அது ரோடு சார். சார் பின்னாடி டவர் தெரியுதுல, அந்த டவருக்கு நம்மளுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை சார். அது கிட்டத்தட்ட ஒரு 500 1000 அடிக்கு மேலே பின்னாடி இருக்குது சார். அது வீடியோவில் கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை சார். 1000 அடிக்கு மேலே தான் வரும். 1000 மீட்ரு அது மாதிரி கூட அதிகமாக வரும் சார். அது ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார் சைட்டு.